சிம்மராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக எண்ணி மூன்று நாளுக்கு பிறகு இந்த வாரத்தில் இந்த மாதம் முடிவதற்குள் மிக சிறப்பான அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல் விலகுவதோடு நல்ல மாற்றம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே வேளையில் நவகிரகம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்க்கும்போது ஒன்பது கிரகங்களும் சாதகமற்ற அமைப்பிலும் வலம் வராது. அதே சமயம் சாதகமான அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் வலம் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே நவ கிரகநிலைகளின் அமைப்பில் சாதகமான கிரக நிலைகளையும் சாதகமற்ற சூழலை ஏற்படுத்தக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பையும் நன்கு அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் மாற்றும் போது மிக பெரிய அளவிலான சிரமம் சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் உறுதியாகவே மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் சிம்மராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த வேளையில் அதிக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகங்களாக குரு மிக வலுவாக வலம் வருகிறார். சூரியன் மற்றும் புதன், சந்திரன் என பல கிரகநிலைகள் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பு என்று சொன்னால் சனி பகவான் மட்டும்தான் என்று உறுதியாக சொல்ல முடியும். எனவே கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அது மட்டுமல்லாது தங்களுடைய வாழ்வில் ஒரு பணியை செய்து முடிக்கும் போது அந்த பணியை செய்யக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போதும் ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய அதீத சிந்தனை காரணமாக பல்வேறு வகையான சிரமங்களையும் சிக்கல்களையும் சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகிறது. எனவே இந்த வேளையில் அதுபோன்ற ஓவர் திங்கிங்கை குறைத்து கொண்டாலே மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக எண்ணி மூன்றே நாளில் உங்களை தேடி வரும். எனவே சரியான முறையில் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலம் வருகிறார். சூரியன் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும்போது கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அபரிவிதமான நன்மை உங்களை தேடி நிச்சயமாக வரும்.
உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் மற்றும் பல்வேறு வகையான உடல் ரீதியாக சந்திக்கக்கூடிய சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய வளர்ச்சியை அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்த்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் சூரியனுடன் இணைந்து புதன் வலம் வருகிறார். அது மட்டுமல்லாது சந்திரனும் இணைந்து வலுப்படுத்த போகிறார். எனவே நிச்சயமாக தொழில் வளம் சிறக்கக்கூடிய யோகம் உண்டு. வித்யாகாரகரான புதனும் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக நல்ல மாறுதல் உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் கல்வியிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் எதிர்பார்த்தபடியே உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் எண்ணி மூன்றே நாளில் மிக சிறப்பாக அமைவதற்கான சூழல் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சந்திரன் ஒன்பது, பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் வலம் வரும்போது உச்ச பலமும் ஆட்சி பலமும் பெறுகிறார். அதோடு மட்டுமல்லாது குருவுடன் இணைந்து குரு சந்திர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது மிக சிறப்பான மாறுதலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு அற்புதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் சந்திரனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் குருவுடன் இணைந்து லாபஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது தொழில் ஸ்தானத்தை ராசியின் அதிபதியான சூரியனுடன் இணைந்து வலுப்படுத்துகிறார். எனவே தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. லாபஸ்தானத்தில் குருவும் அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். எனவே உறுதியாக இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக இருந்தாலும் அதில் உங்களுடைய திறமைக்கு நிச்சயம் அங்கீகாரம் கிடைக்கும். சின்ன சின்ன பாராட்டுகளும் சின்ன சின்ன விருதுகளும் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்த்தக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை உறுதியாகவே குரு உருவாக்கி கொடுக்கிறார். பல கிரகநிலைகள் இந்த சூழலை உருவாக்கி கொடுப்பதால் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த வேளையில் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் மிக வலுவாக சுக்கிரன் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் விரயத்தில் இருக்கிறார். விரயஸ்தானத்தை மங்களக்காரகன் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் அதீத பலத்துடன் உச்சம் பெற்றிருக்கிறார். இறுதி தருவாயில் இருக்கிறார். இந்த வாரத்திற்கு பிறகு ஒன்பதில் நுழைய போகிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பால் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். நிழல் கிரகமான கேது ஜென்மத்தில் வலம் வருவது சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதேபோன்று அஷ்டமத்தில் திருக்கணிதத்தின்படி சனி வலம் வருகிறார். வாக்கியத்தின்படி ஏழில்தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் நிழல் கிரகமான ராகுவும் இணைந்திருக்கிறாருங்க. இந்த கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படும் போது உறுதியாகவே உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் தவிர்த்தாலே போதும். எதிர்பாராத ஒன்று நிச்சயம் சிரமத்தை ஏற்படுத்துவையாக அமையாது, நன்மை நிறைந்தவையாக அமையும் என்பதில் துளி அளவுமே சந்தேகம் வேண்டாம் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகின்றன கிரகநிலைகள். எனவே சரியான முறையில் இந்த வேலையை சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் நல்ல மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. இந்த வேளையில் சனி ராகு போன்ற கிரகநிலைகள் சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை முயற்சி செய்யும் போது அதிக கவனம் தேவை. அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. இது போன்ற சந்தர்ப்பங்களில் மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்றபடி மேலும் இந்த வாரத்தை இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக சிம்மராசிக்காரர்கள் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குலதெய்வ வழிபாட்டை இந்த தருணத்தில் மேற்கொள்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் எண்ணி மூன்றே நாளில் பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும்.